அந்த காலத்துல மழை வரலின்னா என்ன பண்ணுவீங்க? மழை வரணும்னு.
எல்லாம் ஊருக்கால கொசம் மங்குடத்தை எடுத்து எல்லாம் அது ஊரே சேர்ந்து ஒரு பத்து இருபது பொம்பளை சேர்ந்து குடத்தை தூக்கிட்டு போய் ஊருக்கால புழுதண்ணியோட புழுதண்ணியோட பழைய சோத்தை வாங்கிட்டு வந்து புள்ளாறு கோயில் கொண்டாந்து முன்னால் வச்சு எல்லாம் கொன்று வேலி தலை உரிச்சு எங்களுக்கு விரலெல்லாம் கொப்பளம், எங்களுக்கு கள்ளித்தலை உரிச்சு எங்களுக்கு கையெல்லாம் கொப்பளம், சோழகிரி ராசாவே மக்க சோத்து கழுவுறாங்கோ, மாலகிரி ராசாவே நீ மழையா புளியோணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை வேயணும், ஊரு செழிக்கணும், உத்த மழை வேயணும், ஆண்டவனே கடவுளே படைச்சவனே பகவானே அப்படின்னு எல்லாம் கும்மி அடிச்சு அந்த சோத்தை கரைச்சி உப்பு இல்லாத வாங்கி இறங்காய கடிச்சுக்கிட்டு கையில் எல்லாம் குடிச்சு பீத்த கூடை பீத்த முறம் எல்லாம் போ பீத்த தெடுப்பு எல்லாம் பீத்த கூடையில் ஓட்டுக்கிட்டு இக்கத்தில் ஓட்டுக்கிட்டு மழை பெய்யுது சேராட்டு போய் மேய்கிட்டு அடி இறச்சி அங்கே போய் எல்லாம் கட்டி அழுது அப்புறம் எல்லாம் நாலு பேர் போய் என்ன எப்படியா போயிரு பஞ்சம் பஞ்சமாவா போயிரு எப்படியோ மழை பெய்யும்னு எல்லாம் கூட்டி பெரிய கிழவியெல்லாம் போய் எங்கள் பாட்டியெல்லாம் போய் கூட்டிக்கிட்டு வாரதில்ல அந்த கூடையில அவத்தையும் எரிஞ்சிட்டு.
ம். அப்புறம் மழை வந்துருமா?
நான் சின்ன பிள்ளையில அப்படி. அப்புறம் மழை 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 பிடிச்சி போய் பட்டை பெஞ்சு.
இல்ல மழை ஆத்தா அதையாவது பண்ணி பாக்கலாமா?
ஆமா மாட்டை கொளுத்து நிற்கிறாங்க சரிப்பா.